ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 811. போதனை எண் 811. போதனை நாள் 23/9/1976 வியாழன். பல என்றும் சில என்றும் தனக்கு அந்நியம் என்றும் இருக்கும் போதுதான் விவேகம், டிஸ்கிரிமினேஷன். அதுவரையில் புத்தியும் விவேகமும் உண்டு. விவேகத்தின் பலன் போதம், அறிவு. அப்போது அகங்காரம் உதிக்காது, விவேகிப்பதும் இல்லை. மனம் விஷயங்களை பிராரப்தத்திற்கு ஏற்ப நுகரலாம். புத்தி மனதை விட்டு நீங்கினபடியால் விவேகிக்க இடமில்லை. விவேகிக்கும் நோக்கும் தன்மையும் இருக்கும் வரை ஜீவன் முக்த சுகம் எதிர்பார்க்க முடியாது. ஆன்ம விசாரமும் விவேகமும் சாதனா காலமே. முன்னேறினவன் சாட்சியாகி, அதாவது ஆறுவித சமாதிகளில் ஏதாவது ஒன்றில் ஈடுபட்டு காலம் பிராரப்தம் உடம்பு விழும் வரை கழியும். இன்னும் அனுபூதி வரவில்லையே என்ற ஏக்கம் இராது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.